SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வருகின்ற 12ஆம் தேதி, அதாவது மே மாதம் 12ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமியே சிறப்பு தான். ஆனா சித்ரா பௌர்ணமி வருஷத்துக்கு ஒரு முறை தாங்க வரும். நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் கழிந்து புண்ணியங்களை சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி. சித்திரகுப்தருக்காகவே சிறப்பானது ஒரு பௌர்ணமி அப்படின்னு இதை சொல்லலாம். நம்ம சிருஷ்டி ஒளியில அழகா இந்த 3 ப்ராடக்ட் உங்களுக்கு கொடுக்குறோம். அதோட சித்திரகுப்தரனுடைய திருவுருவ படமும் உங்களுக்கு வரும். இதை எப்படி பயன்படுத்தணும், உங்களுடைய பாவங்களை மலையளவு செய்த பாவத்தை கூட கடுகளவா மாற்றி தரக்கூடிய இந்த ப்ராடக்டை நீங்க எப்படி பயன்படுத்தணும், எப்படி தீபம் ஏத்தணும், இந்த மூலிகை பொடி எப்படி யூஸ் பண்ணணும், இந்த டீட்டெயில் எல்லாம் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த உங்க தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த 3 பொருளில் ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு இந்த பேக்கேஜோட வரும். ஸோ இது மூணும் சேர்ந்தது ஒரு காம்போ பேக். யாருக்கெல்லாம் வேணுமோ பாவத்தை கழித்து புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய அற்புத நாள் சித்ரா பௌர்ணமி. இதை உடனே வாங்கி பயன்படுத்திக்கோங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி இன்னைக்கே புக் பண்ணுங்க.